கீழடியில் புதிய திறந்தவெளி அருங்காட்சியகம் மக்கள் பார்வைக்கு திறக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே உள்ள கீழடியில் புதிய திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதை சென்னையில் இருந்து முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி மூலம் திறந்து வைத்தார். கீழடியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, பெரிய கருப்பன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
மாண்புமிகு முதலமைச்சருடைய திட்டங்களால், அவருடைய முன்னெடுப்புகளால் புதுப்பொலிவினை பெற்றிருக்கிறது. தொடர்ந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய வழிகாட்டுதலோடு இந்த துறை சிறப்பாக செயல்படும் என்ற நம்பிக்கையும் உறுதியும் அளித்து.
புதிதாக அமைக்கப்பட்ட திறந்தவெளி அருங்காட்சியகம் முன்பு கீழடி நம் தாய்மடி என்ற வாசகம் இடம்பெற்ற தென்னை மரத்துடன் கூடிய செல்ஃபி பாயிண்ட் அமைக்கப்பட்டுள்ளது.